அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதிமூணாவது ஹொசூர் புத்தக திருவிழாக்கு இன்னும் நாற்பத்தி மூணு நாட்களே உள்ளன. இன்றைய சிந்தனை பகுதி எட்டு. கேள்வி: பறவைகள் பின்னோக்கி பறக்குமா? பதில்: ஹம்மிங் பேர்ட் பின்னோக்கி பறக்கும் ஆற்றல் கொண்டது. மிகச் சிறிய பறவையான ஹம்மிங் பேர்ட் அந்தரத்தில் இருந்து கொண்டே பூக்களில் உள்ள பூந்தேனை சுவைக்கக்கூடியது. சட்டென்று முன்னோக்கி பின்னோக்கி செங்குத்தாக பறக்கக்கூடியது. பெரும்பாலான பறவைகளுக்கு அவற்றின் இறக்கைகள் அமைப்பின் காரணமாக பின்னோக்கி பார்க்க இயலாது. நாரை இனங்களில் சில பறவைகள் ஆபத்து என்றால் தற்காப்பு உத்தியாக சிறிது தூரம் பின்னோக்கி பறக்கின்றன. சில நீர்ப்பறவைகளால் தண்ணீரில் சிறிய தூரம் பின்னோக்கி செல்ல முடியும். இன்னைக்கு கேள்வியும் அதற்கான பதிலையும் பார்த்தோம். இந்த மாதிரி மாணவர்களின் கேள்விகள் தொடர்ந்து இந்த பகுதியில் இடம்பெறும். நன்றி.